ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்க யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்பதான் நீங்க நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்க எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்க என்ன குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீயவற்றை கேட்காதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இனிமே வாங்க கதைகள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு கிராமத்தில் ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் இருந்தாங்களாம். ஸோ இந்த குருவும் சிஷ்யனுக்கும் என்ன வேலை அப்படின்னா தவம் பண்ணுறது தான் வேலை. ஸோ அதாவது இந்த குரு என்ன பண்ணுவாராம், ஒரு காட்டுக்கு போயிட்டு தன்னுடைய தவம் பண்ணுறதுக்காக ஒரு அரச மரத்துக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு ஸோ தவம் பண்ணுறதுக்காக ரொம்ப ஆழ்ந்த தவத்தில் போயிடுவாராம் இந்த குரு. இந்த சிஷ்யன் இருக்கான்ல, ஸோ இந்த சிஷ்யன் என்ன பண்ணுவான்னா அந்த ஊர் மக்கள் இருக்காங்க, ஊர் மக்கள் என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு ஸோ அவங்களுக்கு வந்து யார் வந்து எவன் வந்து இவங்கிட்ட என்ன சொல்கிறான், அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத இன்னொருத்தவங்ககிட்ட ஒன்றும் பாதியமாக சொல்லி களமுட்டுறது. ஸோ அதாவது தவறான அப்புறமான விஷயங்களை பேசுறது, இன்னொருத்தவங்க மேலே வந்து தவறான பழிகளை சுமக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சிஷ்யன் பண்ணிகிட்டே இருப்பானா. ஸோ இது வந்து நிறைய பேர் ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி இவன் அந்த சிஷ்யன் வந்து அதாவது இவன் வந்து இந்த மாதிரி அவன் வந்தானாலே யாருன்னா அவனை கோல் முட்டி விடுவான், இவன் ஏதாவது களை முட்டி விடுவான், ஸோ அவன் இதை சொல்கிறான் அவன் இதை சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பாதியமாக சொல்லி விட்டு இன்னொருத்த மேலே பொய் சொல்லி விட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி இவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றி எல்லாருமே வந்து அந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாருமே பேசுகிறாங்க அந்த மாதிரி. பட் ஆனால் அவருடைய குரு இருக்கார்ல, அவருடைய குரு வந்து நியாயமானவர், நல்லவர், எல்லாமே தெரிந்தவர் அந்த குரு. ஸோ அப்படியேப்பட்ட அந்த குரு வந்து யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டார். அப்படியேப்பட்ட குருக்கு வாக்கப்பட்டவன் தான் இந்த சிஷ்யன். ஸோ இப்படிப்பட்ட சிஷ்யன் வந்து எப்பேற்பட்ட குரு அவர், அந்த குருவுக்கு வந்து இவன் இந்த மாதிரி புறம் செயல்களை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட எண்ணங்களை கொண்டவனா இருக்கான் இந்த சிஷ்யன் அப்படின்னு வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாமே புலம்பிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சா, இந்த ஊர் மக்கள் வந்து இவன் இந்த சிஷ்யன்கிட்ட சொல்லி திருத்தலாம் அப்படி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுற, நீ பண்ணுறது தப்புன்னு உனக்கே தெரியலையா, ஸோ மற்றவனை வந்து களை முட்டி விட்ற, இன்னொருத்தனை கோல் முட்டி விட்ற, இவன் இதை சொன்னான் அதை சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒன்றும் பதியமாக சொல்லி விட்ற, உனக்கு எதுவுமே தெரியாமல் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற நீ அப்படின்லாம் வந்து திருத்திருக்காங்க. அப்பயும் வந்து இவன் ஏதாவது சொன்னால் இவனை பற்றி வேற யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லி ஒரு விதமான புரளிகளை வந்து கலப்பி விடுறது இந்த சிஷ்யனோட வேலையாகவே இருந்திருக்கு. ஒரு நாள் என்ன ஆச்சா, இதை தாங்க முடியாமல், அதாவது இவனுடைய தொல்லை தாங்க முடியாமல் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய குரு கிட்ட இந்த சிஷ்யனுக்கு தெரியாமல் போயிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. குருவே குருவே, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சிஷ்யன் இருக்கான் இல்லையா, ஸோ இப்படியாப்பட்ட அந்த சிஷ்யன் வந்து இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒன்றும் பாதியமாக இன்னொருத்தனை பற்றி இன்னொருத்தவங்கிட்ட தப்பாக சொல்கிறது, அவனை பற்றி இவங்ககிட்ட கோல் முட்டி விடுறது, இந்த மாதிரியான அவதூறான விஷயங்களை பண்ணிட்டு இருக்க, நீங்கள் எப்பேற்பட்ட குரு, எப்பேற்பட்டவர் நீங்கள், உங்களுக்கு போய் இப்படி கேடு கெட்ட ஒரு சிஷ்யனை நீங்கள் எப்படி வச்சுட்டு இருக்கீங்க கூட அப்படிங்கிற மாதிரி இந்த குரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காங்க ஊர் மக்கள். உடனே கோபம் கொண்ட அந்த குரு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவனுக்கு வந்து இதை எப்படியாவது புரிய வச்சு திருத்தணும் இவனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பிளான் பண்ணுறாரு. உடனே பிளான் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு தன்னுடைய சிஷியன் இருக்கான்ல, அவன் அந்த சிஷியன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஊர் மக்கள்கிட்ட போய் இது மாதிரி பண்ணிட்டு ஜாலியாக அது வந்து அவனுடைய ஹேபிட்டாகவே மாறிட்டு இருக்கு. அவனுடைய வந்து புறம் பண்ணுறது, இன்னொருத்தனை வந்து கேலி கிண்டல் பண்ணுறது, இன்னொருத்தனை வந்து தப்பான வழியில் வந்து இன்னொருத்தனை இன்னொருத்தனை பற்றி தப்பாக இன்னொருத்தங்கிட்ட பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது அவனுக்கு ஒரு ஹேபிட்டாகவே ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு சந்தோஷம் அவனுக்கு. ஸோ அதனால் அந்த சந்தோஷத்தை அவன் என்ஜாய் பண்ணிட்டு தன்னுடைய குரு கிட்ட வரான். உடனே குரு அவன் வர்றதை பார்த்து தன்னுடைய கண்ணை மூடிக்கிறாரு. மூடிக்கிட்டு அவன் வந்த உடனே அவன் வந்து கூப்பிடுவான் நம்மள, அப்போ கண்ணை திறக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு அமைதியாக இருக்காரு குரு. உடனே அந்த சிஷ்யன் வந்தான். வந்த உடனே குருவே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு குருவை வேண்டான். உடனே அந்த குருவும் கண்ணை திறக்கிறாரு. திறந்து இந்த மாதிரி நீ என்னென்ன பண்ணுறேன்னு எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, நீ தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு தன்னுடைய சிஷ்யங்கிட்ட கண்டிச்சிருக்கிறாரு. உடனே அந்த சிஷ்யன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா தன்னுடைய குரு கிட்ட ஒரு ஆக்டிங், ஸோ திருந்துற மாதிரி ஒரு ஆக்டிங், நான் திருந்தலாம் மாட்டேன், திருந்துற மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து பண்ணியிருக்கான் அந்த சிஷ்யன். என்ன அப்படின்னா, குருவே என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான். இப்படி மன்னிப்பு கேட்கும் போதே குருக்கு வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு இவன் வந்து போலியான வேஷம் போடுறான். ஸோ நம்ம கிட்ட இவன் வந்து அவன் பண்ண விஷயங்கள் தப்பு அப்படிங்கிறத உணரலை, நம்ம கிட்ட வந்து அதாவது நம்ம மனசை சாந்தம் பண்ணுறதுக்காக இவன் தப்பான அதாவது பொய் சொல்கிறான் நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாரு இந்த குரு. இவனுக்கு இதை எப்படியாவது உணர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய சிஷ்யங்கிட்ட குரு ஒரு வேலையை ஒப்படைக்கிறாரு. அதாவது குரு ஒரு வேலையை ஒப்படைச்சா அந்த சிஷ்யன் செஞ்சாகணும், அது வந்து கட்டாயம் கடமை இல்லையா. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவருடைய குரு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிஷ்யங்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைக்கிறாரு. இந்த மாதிரி நான் ஒரு வேலை சொல்கிறேன், அதை நீ செஞ்சுட்டு வா, அதுக்கப்புறம் நீ பண்ணது தப்பு வந்து நான் மன்னிக்கலாமா மன்னிக்கூடாதா அப்படின்னு அதை டிசைட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு குரு. உடனே சிஷ்யன் என்ன பண்ணுறாரு, சரி நீங்கள் என்ன வேணா சொல்லுங்கள் குருவே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஷ்யன் குரு கிட்ட சொல்கிறான். உடனே குரு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பஞ்சு மூட்டைகளை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர் நடுப்புறம் நின்றுக்கிட்டு ஒவ்வொரு பஞ்சாக காற்றுல பிரித்து பிரித்து பறக்க விடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவனும் இது என்ன பெரிய வேலையா, இதை நான் பண்ணிட்டு வந்துடுறேன் குரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஒரு பஞ்சு மூட்டைகளை கொண்டு போகிறான். கொண்டு போய் ஊருக்கு நடுப்புறம் நின்றுக்கிட்டு அந்த பஞ்சு மூட்டையிலேருந்து ஒவ்வொரு பஞ்சாக பிரித்து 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 காற்று அடிக்கிற திசையில் விடுறான். அதுவும் பறந்து போகுது காற்றுல. போயிட்டு விட்டுட்டு அந்த காலி கோணி பையை கொண்டு வரான் குரு பார்க்கறதுக்கு. பார்த்த உடனே குருவை பார்த்த உடனே, பாருங்க குருவே, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன வேலையை நான் செஞ்சுட்டேன், வெறும் காலி கோணி தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து குரு கிட்ட சொல்லியிருக்கான். உடனே குரு என்ன சொன்னாரா, இந்த மாதிரி சரி ஓகே, இப்போ நீ வந்து பஞ்சுகளை பறக்க விட்டல, இப்போ போய் அந்த பஞ்சுகளை மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வா, அதாவது சேகரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி குரு சிஷ்யங்கிட்ட சொல்லி அனுப்புறாரு. உடனே இதை கேட்ட சிஷ்யன் உடனே என்ன பண்ணுறான், குருவே இது எப்படி குருவே பண்ண முடியும், இது யாராலுமே பண்ண முடியாது, சாத்தியமே கிடையாது, நான் பஞ்சுகளை பறக்க விட்டு ஒரு மணி நேரம் ஆகுது, இந்நேரம் அது காற்றுல அங்கங்கே எங்கெங்கே போயிருக்குமோ என்னால் கண்டு யாராலுமே பிடிக்க முடியாது, அந்த பஞ்சை கலெக்ட் பண்ண முடியாது, நீங்களே இவ்வளோ டஃப்பான வேலைலாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்யன் குருவை பார்த்து கேட்டிருக்கான். உடனே அப்போ அந்த குரு சொன்னார், இந்த மாதிரி தான் நீ பண்ணுற வேலைகளும். ஸோ ஒரு பஞ்சை பிரித்து விட்ட பற்றியா ஒரு ஒரு மணி நேரத்தில் பிரித்து விட்ட இல்லை, ஸோ அந்த பஞ்சுகளை பிரித்து விடுறப்போ உனக்கு ஈஸியாக இருந்தது, அதை நான் திருப்பி மொத்தமாக சேகரிச்சுட்டு வா அப்படிங்கிறப்போ உன்னால் அது எங்கெங்கே காற்று திசையில் அடிச்சிருக்கோ எங்கே போயிருக்குன்னு உன்னால் தெரியவே தெரியல, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்கிற. அந்த மாதிரி தானே நீ பண்ண வேலைகளும். ஸோ அதாவது நீ ஒவ்வொருத்தனை பற்றி ஒவ்வொன்றும் தப்பு தப்பாக பேசிட்டு வந்திருக்க. ஸோ அது காற்று மூலியமாக, அதாவது வாய் ஒவ்வொருத்தன் வாய் மூலியமாக வாய் மூலியமாக போய் போய் வாய் மேலே வாய் மேலே போய் போய் அது இந்நேரம் எப்படி எந்த நிலைமையில மாறி இருக்கும்னு யாராலுக்குமே சொல்ல முடியாது. நீ பண்ண ஒரு சின்ன மேட்ரு அது எவ்வளோ பெரிய மேட்டராக மாறி இருக்குன்னு உன்னால் சொல்ல முடியுமா? ஸோ அது வந்து நீ இப்போ மன்னிப்பு கேட்டால் அது எல்லாமே மாறிடுமா? நீ எல்லாரையோடைய மனசையும் காயப்படுத்திருக்க. ஸோ அந்த காயங்கள் எல்லாமே காற்று மூலியமாக இப்படி பஞ்சு மாதிரி பறந்து போயிருக்க. இப்போ உன்னால் அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு தன்னுடைய குரு வந்து சிஷ்யங்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ தான் அந்த சிஷ்யன் தன்னுடைய தப்பை உணர்ந்து தன்னுடைய கண்ணிலிருந்து தானாக வந்து தண்ணி வழிந்திருக்கு. ஸோ அதை பார்த்த குரு, ஐது என்ன பிரயோஜனம், ஸோ நீ பண்ண தவறுகளை உணர்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து சிஷ்யனுக்கு சொன்னாராம். உடனே அந்த சிஷ்யன் அன்னிலிருந்து அந்த பழக்கத்தையே விட்டுட்டு மாறி நல்லவனாக வாழ ஆரம்பிச்சானா அந்த சிஷியன். ஸோ எனவே இந்த கதை மூலியமாக நம்ம புரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க தீயவற்றை பேச வராங்க, இன்னொருத்தவனை பற்றி புகழ்ந்து பேசாமல் இகழ்ந்து பேச வராங்க அப்படின்னா அது நீங்கள் காது கொடுத்து கேட்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டுருங்க. அவனை வந்து நீங்கள் ஒருத்தவங்க வந்து அவனை காது கொடுத்து கேட்கறதுனால தான் அந்த மாதிரி நிறைய பேர் வேறு வேறு விதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வரப்போவே நீங்கள் அவனை தட்டி விட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக பாதி பிரச்சனை குறைஞ்சி போயிடும். ஸோ அதனால் எவன் ஒருத்தவன் இன்னொருத்தனை பற்றி அவதூறாக பேச வரணும் அவங்ககிட்ட காது கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலியமாக நம்ம புரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.